போகிற அர்த்தமாயுமே ஒரு கொஞ்ச நாளில் ஒரு 10-15 நாளில் வந்து இந்த பில்லெல்லாம் களை எடுத்து விட்டோம்னா சரியா இருக்குமா இருக்காதா?
ஆமாம், அடுக்கணும்ல. எதை பார்க்குறது எதை விட்றது? உன் வேலையை பார்த்துட்டு கத்திட்டு கிடக்கிறத எங்கிட்டு இங்கிட்டும் போடுறேன்.
ஆ என் வேலை உன்னைய நான் பார்க்க சொன்னேனா கேட்குறேன்.
அங்கே போ இங்கே போங்கிற பசுக்கு வா கிசுக்கு வான்னா நான் பிள்ளைங்களை பார்க்குறதா, இது கூரை எடுக்கிறதா, அது இல்லாமல் தண்ணி நின்று போச்சு. அப்படியே தண்ணி நின்னாவே இந்த கூரையெல்லாம் இதாகி போயிடுது.
சரி, உழவுக்காரங்களை கூப்பிட்டு இந்த இதை மட்டும் அறுத்து விட்டதை மட்டும் உழவு ஓட்டி விட சொல்லு. எல்லாம் சரிசமமாக வந்து எல்லாம் முளையட்டும் கோரை. தண்ணி பாரு எவ்வளோ பாஞ்சு கிடக்குன்னு வயலுக்குள்ள.
அதான் அதான் அவனை வர சொன்னேன், காணாம பாருங்க.
இப்போதான் அந்த காத்தடி காலத்துல தான் தண்ணியை பாயும் போல.
ஆமாம், பஸ்
நல்லா குளு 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 குளுன்னு கிடக்குது. ஏயா
நீ அது நோயான் நோயான்ட்டு அந்த கூரையை துவைக்காத, நீ வீணாக போய்டும். இப்போ அதுக்கு பில்லு எடுத்தாடு எடுக்காட்டி நாங்கள் நம்ம பாரு. இப்போ அந்த பில்லு கட்ட தூக்கு, இந்த பில்லு கட்ட அங்கிட்டு பெரட்டி விட்டு தண்ணி வந்துடாது.
ஆ வா, அதை எப்படி காரில் கொண்டு போகலாமா என்ன?
இல்லை இல்லை, வண்டியில் தான் நான் தூக்கிட்டு வரேன்.
சரி, அப்போ என்ன கொண்டாந்து விடு போ, வீட்டில் விடு வா.
அதெல்லாம் முடியும்.
அவங்களுக்குலாம் டீ வாங்கி கொடுத்தியா?
யாருக்கு
அக்காவுக்குலாம் வேலை செய்யணும்.
இது இப்போ தான் கலர் வாங்கி கொடுத்தேன். கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு. ஏந்திரிச்சு வா. அங்கே என்ன குறைக்குள்ள பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ
காற்று வேறு காற்று அடிக்குது.
சரி, எல்லா வேலையும் முடிச்சு விடுப்பா. அடுத்து ஆடி மாதம் எல்லாம் தண்ணி வந்துடும், ஃபுல்லாக தண்ணி வந்துடும். வயலை பார்க்கணும், நெல் நடணும், வேலை சரியான வேலை. எவன்கிட்டயாவது ஒரு 4 லட்ச ரூபா கடனை வாங்கு, நல்லா நாற்றை போடுவோம், செய்வோம்.
எவன்ல விவசாயம் பண்ணுறேன்னா காசு கொடுக்குறேன்.
ஐயா, அது கொடுக்க மாட்டாங்க தான், இருந்தாலும் கொடுக்குறதுக்குன்னு ஒரு மனசு இருக்குதுல்ல, அவங்கள்ட்ட யார்கிட்டயாவது கேளு.
விவசாயத்தில் கொடுக்குறாங்க கொடுப்பாங்க. விவசாயம் பண்ணுறனாவே யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ சீட்டுக்கு அது பண்ணுறேன் சீட்டு போடுறேன்னா கூட ஏதோ கொடுக்குறாங்க. விவசாயம் பண்ணுறேன்னு கடன் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பண்ணு பண்ணு, போன தடவை தான் விட்டுவிட்டேன், இந்த தடவையாவது பார்க்கலாமாம்மா?
10 ரூபா 10 ரூபா எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோ ஆண்டவன் நமக்கு கொடுப்பான்.
ஆ
உழைப்பு உழைக்கணும். சரி சரி, நீ வேலையை பாருந்தா வா.
இந்தா வா, நோனி வான்ட்டு.
ஏந்திரி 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 ஏந்திரி, நான் போகிறேன்.
பின்னாடி அவங்களாம் காட்டு.
அதுதான் அங்கே வா. போ, அந்த பில்லு கட்டு தூக்கு.
நான் தூக்கிட்டு போட்டேன்.
அந்த தூக்கி அங்கிட்டு பெருக்கி வை, நான் போகிறேன். தூக்கி போகணும் வைத்தேன்.
ஏ பில்லு சரியான வெயிட் மாமா. இது ஈர கோரை இல்லையா? கோரை பில்லு இது, தூக்கவே முடியாது போல.
ஆமாம், அங்கிட்டு ஓரமாக இருக்கு. ஓரமாக வை, ஓரமாக தூக்கி வை, தண்ணி வரும்.
வரலன்னா அங்கே நான் இது பண்ணி விடு போ.
அது நெருப்பு எரியிற வரைக்கும் அப்படி உட்கார அப்படி தூக்க முடியாது. நெருப்பு எரியிற வரைக்கும் வேற எங்கிட்ட மத்தியானம் நைட் வரைக்கும் இருந்து அதை கிளி எரிச்சு விடணும். எங்கேயா அங்கிட்டு ரெண்டு பேர் வரனாங்க காணா, ரெண்டு சித்தால வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இப்போ ரெண்டு நேரம் நடந்து இப்போ வந்து உட்காந்துக்கிட்டீங்கன்னா ஆகுமா?